வீர பெண்ணென்றாலே ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய் தான். நம்முடைய பாட்டியை வேலு நாச்சியாரை பாடப்புத்தகத்தில் எழுதுகிற போது என் உடன் பிறந்தார்களே தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று எழுதி நம்மளை படிக்க வைத்தார்கள். ஆனால் இது எவ்வளவு பெரிய வரலாற்று பெருந்துரோகம் என்றால், நம்முடைய பாட்டி பிறந்து இறந்து 85 ஆண்டுகளுக்கு பிறகுதான் மணிக்கர்ணை என்கிற அந்த பெண்ணே பிறக்கிறார். ஆனால் நியாயமாக நேர்மையாக வரலாற்றை எப்படி பதிவு செய்திருக்க வேண்டும்? ஜான்சி ராணியை எழுதுகிற போது வடநாட்டின் வேலு நாச்சியார் என்றுதான் எழுதியிருக்க வேண்டும். ஆனால் நாம் அதையும் படித்தோம். மாடு இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்கு ஒரு மகன் இழுத்தான் என்றால் அது நம்முடைய பாட்டனார் வ.உ. சிதம்பரனார் அவர்கள்தான். இந்த மண்ணின் மக்களின் மானம் கப்பலேறிவிடக்கூடாது என்பதற்காக தன் சொந்த சொத்தை வித்துவிட்டு நம்முடைய தாத்த பாட்டனார் பாண்டித்துரத்தேவர் அவர்கள் தந்த 1 லட்சம், இப்படி பல கொடையாளர்கள் தந்த பணத்தை திரட்டி சுதேசி கப்பல் ஓட்டி கப்பலோட்டிய தமிழனாக நின்றவர் நம்முடைய பாட்டன் வ.உ. சிதம்பரனார். 42 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறை கொட்டடியில் வாடிய பெருந்தகை, பிறப்பாலே செல்வந்தன், அவருடைய தாத்தா வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர். நேர் நின்றால் பலாயிரக்கணக்கான ரூபாய்கள் சம்பளம் பெறக்கூடிய நிலையில் இருந்த மகன் இந்த மண்ணின் விடுதலைக்கு போராடி வறுமையில் வாடி மண்ணெண்ணெய் வித்து கடைசி காலத்தில் வாழ்ந்தார் என்பது வரலாறு. ஆனால் இவர்கள் நமக்கு கற்பிப்பது வல்லபாய் பட்டேலை போதிப்பார்களே ஒழிய நம்முடைய பாட்டன் வஉசியை நமக்கு கற்பிக்க மாட்டார்கள், மறைப்பார்கள். கோயில்களில் பூஜை செய்தவர்கள் பெருமக்களே, வண்ணார், நாவிதர், பறையர், பண்டாரங்கள் தான் ஓதுவார்கள், புலிப்பாணி சித்தர்கள் தான் நம் கோயில்கள் எங்கும் வழிபட்டுக் கொண்டிருந்தவர்கள். பிறகு அவர்கள் நுட்பமாக வெளியேற்றப்பட்டு இன்று என்ன நடக்கிறது என்று பாருங்கள். தமிழனின் வழிபாட்டு தலங்களிலே தமிழ் இறக்கி முன்பே தாய்மொழி தமிழிலே வழிபட முடியாத ஒரு பெருங்கொடுமை. மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிர் உரிமை என்பதை, அடிப்படை உரிமை என்பது கூட அல்ல, உயிர் உரிமை என்பதை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலையில் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற நாம் வரலாறு தான் எந்த ஒரு இடத்திற்கும் வழிகாட்டும். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றில் தெளிவு வராத நாம் எந்த காலத்திலும் எழுச்சி வர முடியாது. வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறான் ஹோசிமின்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.